வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்ததில் நேற்று ஏ போர்டு அழகாக 9 நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு பி போர்டில் 0 கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே 9 அல்லது 1ங்கிற நம்பர் நேற்று யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஒரு அருமையான வின்னிங்கு. ரெண்டு நம்பர் மட்டுமே நீங்கள் போட்டிருந்தா கூட நல்ல ஒரு அருமையான வின்னிங்கு கிடச்சிருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் நீங்கள் எடுத்துருக்கலாம். ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், 9 நம்பரு 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது பர்டிகுலராக 9 பி போர்டில் 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத நேற்று தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இது மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா இது அக்ஷயா கம்பெனி, அப்படித்தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் வழி கிடையாதுன்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அதே தான் நடந்துச்சு, வேறு எதுவும் மாற்றி நடக்கல. சூப்பரான ஒரு மெத்தடு, சூப்பரான ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நம்ம நேற்று வந்து நம்ம என்ன சொல்லும் போது கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஈஸியாக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 9 1 2 இதுதான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன். இதுதான் வரணும், இதை தாண்டி வராது, வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு எதிர்பார்த்தேன். எப்படி சுற்றி பார்த்தாலும் நமக்கு 2 நம்பரு அழகாக வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம ஏன் இப்படி கொடுத்தோம்னா நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம்னா அன்சோல்டு ஆனனால கண்டிப்பாக நமக்கு கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக நம்பர் வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்தோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்தது நம்ம வந்து எதுனா கேட்டால் கிடையாது. ஏன்னு கேட்டால் நமக்கு 2 4ங்கிறது நம்ம நேற்று 204ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. அது அன்சோல்டாக போனதுனால தான் நமக்கு 7 7 0ன்னு வந்துச்சு. சரிங்களா? சம்மந்தமே இல்லாத நம்பர் வந்துச்சு. அப்போ நம்ம என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்த நம்பர் தப்பு கிடையாது இல்லையா? நம்ம எடுத்த நம்பர் கரெக்டாக வந்துச்சு. ஒரே ஒரு நம்பர் தப்பாக விழுந்ததுனால அவங்களுக்கு அந்த டோட்டலாகவே அதை மாற்றிட்டாங்க. இல்லைன்னா நமக்கு நேற்று இதை விட இன்னும் கூட பெஸ்ட்டாக கிடச்சிருக்கும். அப்போ நம்ம எடுக்கிற ரூட்டு கரெக்டு, நம்ம எடுத்து ஃபாலோ பண்ணுற ரைட்டான கரெக்டான வாய்ப்பு தான். நம்ம எப்படி எடுத்துகிட்டு வரோமோ அது கரெக்டாக தான் வருது இல்லையா? அது மிஸ் ஆகலை. ஏன் மிஸ் ஆனாக்கா உங்களுக்கு அடித்த ரிசல்ட்டு ட்ரையல் நம்பரே நமக்கு இதுவே இப்போ அன்சோல்டு நம்பரே மாறி இருக்குமா? அன்சோல்டு நம்பர் மாறலை அப்படின்னா நம்ம கணக்கு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இன்றைக்கி எடுத்தோம். அதனால தான் 9 நம்பரு 1ஆம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆச்சு. நம்ம என்ன கொடுத்தோம்? 8 கொடுத்தோம். 918 நேற்று இப்போ ஆடாத பார்த்தாங்க பாருங்கள், 918 கொடுத்தா அடித்த நம்பர் 919. ஜஸ்ட் மிஸ், ஒரே ஒரு நம்பர் தான். ஆனால் ஆல் போர்டில் நம்ம 2 நம்பருமே ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தோம். 2 நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டான வின்னிங், ரொம்ப ஸ்ட்ராங்கான வின்னிங். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி 1ஆம் நம்பர் ஏ போர்டில் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு இந்த 15 நாளாக இருந்தால் இந்த 0 எடுத்துட்டாங்க. நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கு. அதுக்கு அடுத்தபடியாக 9 நம்பர் எங்கே இருந்துச்சு? 5 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அடுத்து சி போர்டில் இருந்த ஒரு 5 நம்பர் எடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு மூணு முக்கோண கல் மாதிரி நமக்கு வச்சுட்டாங்க. 9 9 1. ஓகேங்களா? பிரமிட் ஷேப்பில் வச்சுட்டாங்க. இது மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸு சாரி அக்ஷயாவோட நம்பர் தான். அதில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21/4/2025 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 817 வின்வின் கம்யூனிட்ரா சரிங்களா? இந்த வின் வின் கம்பெனி ட்ராவில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் ரொம்ப ஸ்ட்ராங். இன்றைக்கே வந்து நமக்கு ஒரு 3 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அது நல்லா கவனமாக பாருங்கள். 3 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் கொஞ்சம் பேஸ் பண்ணி தான் ஆடுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பர் நமக்கு அதுலேயும் ஒரு ட்ரா நம்பர்லேயும் ஒரு 8ஆம் நம்பர் தான் இருக்குது. நல்லா பாருங்கள், 817ங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 15 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு 15 நாளாக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15, பி போர்டில் 4, சி போர்டில் 1. அடுத்து வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து 33 நாளாக பெண்டிங். அடுத்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து 5. அடுத்து வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 28, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அடுத்து வந்து நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 3, சி போர்டில் 6. அடுத்து வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 13 நாளாக இருக்குது. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் உங்களுக்கு 34, சி போர்டில் 16. அடுத்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அது போக நீ சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6, பி போர்டில் 2, சி போர்டில் 1, அவ்வளோதான். இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்குது. நிறைய சான்ஸ், நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பார்த்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த 20/4/2025 நமக்கு இன்றைக்கி கொடுத்த நம்பர் 919. அதே மாதிரி 21/4/2005 நமக்கு வின்வின் கம்பெனியோடைய வந்து நமக்கு நாளைக்கு திங்கக்கிழமை எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதில் ஆல் போர்டு நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம், அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு வரக்கூடிய நம்பர் வந்து 919? ஆமாம், இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இந்த 919க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 919லேருந்து ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா 9க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு 9ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக அது வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் பெண்டிங் நம்பரும் கூட. பெண்டிங் நம்பர்னால் 23 நாளாக வந்து ஏ போர்டில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய பி போர்டு 6ஆம் நம்பர். பி போர்டு 6ஆம் நம்பர் ஒரு 3 நாளாக இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு போர்டில் தான் ஒரு இடத்துல தான் 6ஆம் நம்பர் வைக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. 3 இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம், அது அவங்க இஷ்டம். அதே மாதிரி 9 நம்பர் 6ஆம் நம்பர். ஆனால் இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 23 நாளாக பெண்டிங் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் தான் அதிகபட்சமாக பெண்டிங்காக இருக்குது. பட் அது அப்படியே கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதான் டவுட்டு. வேறு மாதிரி கூட மாற்றி கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரி, ஓகே. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சாரி, அதுக்கடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒரு சில இடத்துல தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9க்கு 4 அப்படின்னு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கு 4, 4க்கு 1க்கு 4ன்னு ஆடலாம் இல்லையா? 1ஆம் நம்பர் வந்து 4 நம்பர் வந்துடும். ஏன்னா 1க்கு 4ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 9க்கு 4, 1க்கு 4, அதே மாதிரி 9க்கு 4, திரும்ப நமக்கு அதே 9 4 9 நம்பருக்கு திரும்ப 4 நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்படி வரக்கும் நிறைய சான்சஸ்ஸு இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு இங்கே 9 1 9 அப்படின்னு கிடைக்கிது இல்லையா? இதில் வந்து நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய இப்போ வந்து 4ஆம் நம்பர் வருதா, அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பருக்கான பெனிஃபிட் சாய்ஸ். 8ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கே சொல்லியிருந்தோம். ஏன்னா 8ஆம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாதுங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பரு பி போர்டில் செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆச்சு. அது மாதிரி செட் ஆகுது. இல்லை ஆல் போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா 9க்கு 8, 1க்கு 8. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 9க்கு 8ங்கிறது நமக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதான்றது பாருங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை நமக்கு 888 அப்படின்னு அடித்தாங்க. சரியா? அந்த மாதிரி 8ஆம் நம்பர் வச்சு ஆடும்போது நமக்கு அதாவது 88 89, அதே மாதிரி 91, இந்த 19, இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டு 8ஆம் நம்பர் வரலாம், அல்லது பி போர்டு 8ஆம் நம்பர் வரலாம், சி போர்டு 8ஆம் நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இதில் வந்து இந்த 5ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகுன்னா 28 நாளாக ஒரு பெண்டிங் இருக்குது. அது போக நமக்கு வந்து 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். நிறைய சான்ஸ் இருக்குது. 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் உங்களுக்கு மேக்ஸிமம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 9க்கு 5, 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 5ஆம் நம்பருக்கு வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த 5ஆம் நம்பருக்கு 1ஆம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 6 4 8 ப்ளஸ் 5ங்கிற நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 64 85ங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது இந்த மாதிரி நம்பர்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் கணக்கு போட்டது எனக்கு இப்படி தாங்க வருது அப்படின்னு நினச்சா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது.